அடுத்து யாரு?
சார் வணக்கம் சார், நான் பேசலாமா சார்?
பேசுங்க பேசுங்க.
சார் நான் வந்து என் பேர் ஸ்டாலின், திருப்பத்தூர் மாவட்டம். கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நான் ஏடிஎம்கேல தான் இருக்கிறேன். அம்மாவுக்காக நிறைய செயல நிறைய விஷயங்கள் நான் பண்ணிங்கிற பண்ணியிருக்கிறேன். சாதாரண வந்து ஒரு ஏழை குடும்பம் தான். எம்ஜிஆர் கட்டி கொடுத்த ஓட்டு வீட்டில் தான் இன்னி வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எங்களுக்குன்னு ஒரு வீடு கொடுக்கல, எங்களுக்குன்னு எந்த ஒரு நல்லதும் செய்யல. அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சர் ஆகணுன்ட்டு ஒன்றரை லட்சம் ரூபாய் நாங்கள் செலவு பண்ணி பால் குடம் எடுத்தோங்க. இப்படி பல விஷயங்களை வந்து அம்மாவுக்காக செஞ்சுங்க. அம்மா இருக்கும் போதும் எங்களை தேடி அமைச்சருங்க வந்தாங்க, எம்எல்ஏ அவங்க வந்தாங்க, ஒன்றிய சேர்மன் இருந்து எல்லாருமே வந்தாங்க. அம்மா என்னைக்கு போனாங்களோ அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் கட்சியில எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அம்மாவை அரெஸ்ட் பண்ணும் போதும் எங்க அம்மாவை வந்து சீமானை ஊத்தி நடு ரோட்ல உட்கார வச்சு கொளுத்துறதுக்கு போனேன். போலீஸ்கார் வந்து பிடிச்சாங்க. பஸ்ஸு கண்ணாடிலாம் உடச்சிட்டு ஜ ஸ்டேஷன்ல போய் உக்காந்தேன். இப்படி பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன். ஆனா இந்த கட்சியில அம்மா இருக்கும்போதும் சரி, எங்க அப்பா பீரியட்ல, எங்க அப்பா எம்ஜிஆர் பீரியட்ல இருந்தார் கிளை செயலாளரா. அப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது சார். இதற்கு வந்து என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. எல்லாமே வந்து கட்சிக்கார வந்து ஒரு அடிப்படை உறுப்பினரை கூட ஒருத்தர் கூட மதிக்க மாட்டாங்க. ஆட்சியில் இருக்கிறவங்களும் சரி, அமைச்சரும் சரி, எம்எல்ஏவும் சரி, ஒரு அடிப்படை உறுப்பினரை கூட மதிக்க மாட்டாங்க. இவங்களா ஒரு கொள்கை எடுத்துக்கினாங்க, இவங்களா ஒண்ணு நாலு பேர் மேல அதை தெரிவிக்கிறாங்க, அவ்வளவுதான் விஷயம். ஆனா ஏடிஎம்கேன்றது அமைச்சரோ முதலமைச்சரோ சார்ந்தது கிடையாது. ஒன்றரை கோடி தொண்டர்களை சார்ந்ததுதான் ஏடிஎம்கே. அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களும் இன்னைக்கு நம்ம கிட்ட நிரந்தரமா இருக்கிறாங்களான்ட்டு ஓ பன்னீர்செல்வத்துக்கோ இல்ல எடப்பாடிக்கோ தெரியாது. அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வந்து நம்ம முதலமைச்சர் இருக்கிறாங்க, ஒன்றரை கோடி தொண்டர்களும் நம்ம கிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனா அது கிடையாது. ஒன்றரை கோடி தொண்டர் மனசுலயும் இன்னைக்கு வந்து இந்த ஏடிஎம்கே காப்பாத்துறதுக்கு ஒரு நல்ல மனிதர்கள் வர மாட்டாங்களா, ஒரு நல்ல திறமசாலியே வரணும். ஏன்னா எதனால இதை நான் சொல்றேன்னா, கழக பொதுச் செயலாளர்னு நம்ம புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க இல்லையா, ஒரு சின்ன விஷயங்களை கூட அதை கரெக்டா பண்ணாங்க. அடித்தொண்ட உறுப்பினருக்கு அந்த அந்த திட்டங்கள் போய் சேரணும்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு செஞ்சிருக்கிற ஒவ்வொரு திட்டமும் அடிப்படை உறுப்பினருக்கு ஒருத்தர் கூட போல. அவங்க எந்த திட்டத்தை செயல்பட்டாங்க? இன்னி வரைக்கும் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல கொரோனால வந்திருக்குது. dmk கட்சிக்காரரும் எல்லா கட்சிக்காரும் வந்து ஊருக்குள்ள வந்து அரிசியோ அவங்களால முடிஞ்ச நல்ல திட்டங்களை கொடுத்துட்டு போனாங்க. இன்னி வரைக்கும் கட்சிக்காரன் வந்து ஏடிஎம்கே கட்சிக்காரு இந்த ஊர்ல எத்தனை பேர் பசி மட்டுமே இருக்கிறாங்கன்னு தெரியாம பக்கத்து தொகுதி தான் அமைச்சர் தொகுதி, இளபரமா வாணியம்பாடி தொகுதி. இந்த அன்னைக்கா வீரமணி ஐயா இருக்கிறார் ஜோலார்பேட்டில். இது வரைக்கும் இந்த ஊருக்குள்ள வந்ததில்லை. எலெக்ஷனுக்கு மட்டும் வந்தாங்க. எலெக்ஷனுக்கு மட்டும் வந்து ஓட்டை கேட்டு ஜெயிச்சாங்க, கோட்டைக்கு போனாங்க. அதோட லாஸ்ட். அம்மா இருக்கும் போதும் ஒவ்வொரு தொகுதியிலையும் வாரத்துல ரெண்டு டைம் வந்திருந்தாங்க. இந்த எர்ணாப்பட்டுக்கு வாரத்துல ரெண்டு நாள் வருவாங்க.
அம்மா இருக்கும் போதும் வாரத்துல ரெண்டு நாள் வந்து தொகுதி மக்களை பார்ப்பாங்க. தொகுதியில் என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனை உடனுக்கு உடனே தீர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த வாணியம்பாடி தொகுதியில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அமைச்சருக்கு போன் பண்ணா அம்மா பிஸியா இருக்கிறாங்கப்பா, அம்மா அங்க போயிருக்கிறாங்க. ஆனா நானும் டெய்லியும் செய்தி பாக்குறேன். ஒரு செய்தியில கூட வாணியம்பாடி அமைச்சர் வந்து இந்த கொரோனாவுக்கு இந்த நிதி கொடுத்தாங்க, இதை செஞ்சாங்கன்னு இது வரைக்கும் நான் பாக்கல. ஆனா எப்ப போன் பண்ணாலும் அமைச்சர் அம்மா மீட்டிங்ல இருக்கிறாங்க, அங்க பேசிட்டு இருக்கிறாங்கப்பா, அங்க நிதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நிவாரண பொருள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏடிஎம்கேல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறேன், சொந்த காசை வச்சு கஷ்டப்பட்டு இருக்கிறேன் சார். இன்னைக்கு எனக்கு என் பொண்ணுக்கும் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு தாள் நாங்க படுத்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு உதவி பண்றதுக்கு இல்ல. அன்னைக்கு என் தம்பி சாகும் போது ரெண்டாயிரத்தி பதினாறுல என் தம்பி கிணத்துல விழுந்து இறந்துட்டான். இளைஞர் பாசறை கிளை செயலாளர், நான் திருப்பத்தூர் ஒன்றிய இளைஞர் பாசறை இணைச் செயலாளர். அன்னைக்கு அமைச்சர் என் தம்பி சாவுக்கு தேடி ஓடி வந்தாங்க. இன்னைக்கு நாங்க இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோங்க. சாதாரண மக்களை கூட விட்டுருங்க, கட்சிக்காக எவ்வளவு எல்லாம் உழைச்சிருக்கிறோங்க. அங்கங்க கொடி புடிச்சுன்னு லாரிலையும் பஸ்லயும் தொங்கின்னு போய் இருந்து இருக்கிறோங்க. அந்த உண்மையான தொண்டனை யாருமே மதிக்க மாட்டாங்க அந்த கட்சியில. கிட்டத்தட்ட எங்க அதாவது எங்க டீம்ல எண்பது அறுபது பேர் இருக்கிறாங்க. அந்த கட்சியை விட்டுட்டு வேற கட்சிக்கு போயிடலாம்பா, இதுல என்ன நம்ம சுகத்தை கண்டுங்கோ. இன்னொரு எங்க ஊர் சைடு ஃபுல்லாமே ஓலை வீடு சார். ஓலை வீடு வீடு கொடுத்துக்கிட்டே ஒரு பத்து பேருக்கு தான் கொடுத்துருப்பாங்க. அதுலயே லஞ்சம் வாங்கி தான் கொடுத்துருக்குறாங்க. எம்ஜிஆர் கட்டி கொடுத்த ஓட்டு வீடு இங்க பாருங்க, எம்ஜிஆர் கட்டி கொடுத்த ஓட்டு வீடு இங்க பாருங்க, பேனர் போத்திட்டு இருக்கிற பாருங்க, பேனர் போத்திட்டு இருக்கிறேன் இந்தாங்க. இன்னி வரைக்கும் எம்ஜிஆர் கட்டி கொடுத்த ஓட்டு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. கட்சி எங்களுக்காக என்ன செஞ்சிருக்குது, கட்சிக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கிறோங்க. நாங்க சொந்த காசை போட்டு கட்சிக்காக எவ்வளவோ உழைச்சிருக்கிறோங்க. ஒரு தொகுதியிலயோ ஒரு ஊராட்சி மன்ற தலைவரோ ஒரு கவுன்சிலரோ ஒரு சேர்மேனோ அவங்க ஜெயிக்கணுன்றதுனால தெரு தெருவா ஓட்டு கேட்டு இருக்கிறோங்க. தெரு தெருவா போய் ஓட்டு கேட்டு இருக்கிறோங்க. தெரு தெருவா ஓட்டு கேட்டு எல்லாரும் கால்லயும் உளுந்து நம்ம ஊர்ல நம்ம கட்சிக்காரன் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரம் நாங்க பாடுபட்டுக்கிறோங்க. அந்த இருபத்தி நாலு மணி நேரம் பாடுபட்டது கூட எங்க காசை எங்க கூட வரவங்களுக்கு நாங்க கொடுக்குவோம். இப்படி ஒரு உண்மையான தொண்டனை கூட மதிக்க மாட்டாங்க. தம்பி செத்ததுமே ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட மூணு டைம் இப்போ மனு கொடுத்தேன். எடப்பாடியை பார்த்து மூணு டைம் மனு கொடுத்தேன். கட்சி ஆபீஸ்ல மனு கொடுத்தேன். முதலமைச்சர் தனிப்பிரிவுல மனு கொடுத்தேன். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணனுக்கு நீங்க கொடுக்க போற ஒரு லட்ச ரூபாய் பெரிய விஷயம் இல்ல. இந்த ஊர்ல கட்சிக்காக இவ்வளவு எல்லாம் உழைச்சிருக்கிறிய, ஒரு ஊடு கட்டி இருக்கிறியா, ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கியிருக்கிறியா, இல்ல உன் தம்பி கட்சிக்காக போறான்னா எல்லாமே செஞ்சான், அவன் சத்தத்துக்கு ஒரு ரூபாய் நிதி கொடுத்துருக்குறாங்களா, நீ எல்லாம் கட்சியை பத்தி பேசுறடா அப்படின்னு என்ன கேக்குறாங்க எதிர்கட்சிக்காரோ ஊருக்காரோ என்னை பார்த்து.
நான் எந்த கோரத்துல இருக்கிறேன் பாருங்க. சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லை சார். இந்த கட்சிக்காக உழைச்சு உழைச்சு நாங்க ஓட போனோம் தான் மிச்சம். எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குது. வீடியோ முதல்ல, போட்டோ முதல்ல எல்லாமே வச்சுட்டு இருக்கிறோங்க. இந்த கட்சி எங்களுக்கு என்ன பண்ணிருக்குது? என்ன நம்பி இருக்கிற எழுபது எண்பது பேர் கேட்கற கேள்வியை அப்படியேப்பட்ட கேள்வி கேட்கறாங்க. பக்கத்து ஊர்ல கட்சிக்கார உங்க இதே நம்ம கட்சிக்காரன் வந்து அரிசி மூட்டை கொடுத்தாங்க, ஆள் பார்த்து ஆள் பார்த்து கொடுத்தாங்க. இந்த கட்சிக்காக நாங்க வந்து இருக்கிறோங்க, எங்களுக்கு என்னப்பா வாங்கி கொடுத்துருக்குற அப்படின்னு எண்பது பேர் என்ன கேக்குறாங்க சார். கட்சிக்காக உண்மையா இருக்கிறது தப்புங்களா? கட்சிக்காக உண்மையா இருக்கிறது தப்பா ஐயா? நாங்க அடுத்தவங்க கிட்ட காசை வாங்கி அதே வேலையை செஞ்சிருந்தா பரவாயில்ல. ஒரு தொகை எந்த ஒரு ஒன்றிய செயலாளரோ, ஒரு கிளை செயலாளரோ, ஒரு ஊராட்சி கலை செயலாளரோ, இல்ல மாவட்ட செயலாளரோ, இல்ல எந்த போஸ்டிங்ல இருக்கிறவங்க ஒருத்தர் கூட ஒரு ரூபாய் எங்களுக்கு கொடுத்து இதை நீங்க பண்ணுங்கன்னு செஞ்சது இல்ல. எத்தனை போராட்டம் எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறோங்க. வேலூர், ஆரணி, எங்கெங்க அம்மா வந்தாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் லாரி வச்சுன்னு, டெம்போ வச்சுன்னு, பஸ் வச்சுன்னு நான் சொந்த காசு வச்சு கூட்டின்னு போயிருக்கிறேன். ஆனா அம்மா இருக்கும் போது இருந்த மரியாதை எங்களுக்கு இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு நான் தொண்டான்னு போய் நின்றா பா அவரு இப்போதைக்கு உங்களை பார்க்க முடியாதாம்பா, பிஸியா இருக்கிறாரு. அன்னைக்கு கூப்பிட்டு அம்பிகம்மா ஸ்டாலின் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டு பக்கத்துல வச்சு பேசணுவங்க. இன்னைக்கு அம்மா ஃப்ரீயா ஃப்ரீயா இல்லப்பா, அம்மா வெளியே போறதுக்கு ரெடியா நிக்கிறாங்க அப்படின்றாங்க. போன் பண்ணா போன் எடுத்து பேச மாட்டாங்க. எங்க கஷ்டத்தை யார்கிட்ட சார் சொல்ல முடியும்? கட்சிக்காக உண்மையா உழைச்சிருக்கிறேங்க சார். உண்மையா உழைச்சவங்க கிட்ட தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருக்கிறவங்க அண்ணா திமுக தானே, அண்ணா திமுக கார் தானே முதலமைச்சரா இருக்கிறவங்க, அண்ணா திமுக கார் தானே அமைச்சரா இருக்கிறவங்க.
போன். சொல்லுங்க.
என் தொகுதியில என் கஷ்டத்தை யார்கிட்ட சொல்ல முடியும் சார்? என் கஷ்டத்தை இப்போ நான் மதிப்புக்குரிய அண்ணா பழனிசாமி அண்ணன் கிட்ட சொல்ல முடியுங்களா? ஏன்னா அவர் இந்த கட்சியை மீட்டுறதுக்காக போராடிங்கிறாரு. நான் கிட்டத்தட்ட அவர்கிட்ட ரெண்டரை வருஷமா நான் Facebookல பேசிட்டு இருக்கிறேன். அவர்கிட்ட நான் ரெண்டரை வருஷமா பேசின்னு இருக்கிறேன். இப்ப என் கஷ்டத்தை அவர்கிட்ட சொன்னா அவரால் என்ன பண்ண முடியும்? அவர் ஒரு போஸ்டிங்ல இருக்கிறாரா இல்ல ஒரு பொறுப்புல இருக்கிறாரா? அவரு வந்து எல்லா உறுப்பினர்களையும் உண்மையான தொண்டனை தேடி எடுக்கிறாரு, எல்லாரையும் பொறுக்கி எடுக்கிறாரு. இந்த கட்சியை மீட்டணும், ஒரு பொதுச் செயலாளர் அந்த கட்சியில போடணும் அப்படின்னு அவரு பாடுபடுகிறாரு. அவர் மேலே கேஸ் போட்டாங்க, அவர் மேல கேஸ் போட்டு உள்ள உட்கார வச்சாங்க. இப்படி அவருக்கு அவரு வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் பிரிவுல இருந்துக்கிறாரு, எம்பி இருந்தாரு. அவர் எம்ஜிஆர் பிரிவுல இருந்து அம்மா பிரிவுல இருந்து மூணு தலைமுறையை பாக்குறாரு. இன்னைக்கு மூணு தலைமுறையை பாக்குறவருக்கே எந்த கேதினா நாங்கெல்லாம் எவ்வளவு ஆளு சார். சாதாரண ஒரு உறுப்பினர், கட்சிக்காக உண்மையா போராடுறவங்க, எங்களுக்கு மதிப்பு இல்லை சார் இந்த கட்சியில. dmk கட்சிக்காரன், பாமக கட்சிக்காரன், இருக்கிற கட்சிக்காரனால வந்து பக்கத்துல ஊர்ல வந்து சாப்பிடாத இருக்கிறவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போறான், அரிசி மூட்டை கொடுத்துட்டு போறான், அவனால முடிஞ்ச நிதியை கொடுத்துட்டு போறான். ஆட்சி ஆளாதவனே ஆட்சி ஆண்டுங்கிறவங்களால ஏன் அப்ப இந்த ஊருக்கு ஒரு நிதி கொடுக்க முடியுமானுது?
நான் கேக்குறதுல ஏதாவது தப்பா சார்? நிறைய எனக்கு ரொம்ப ஆதங்கமா இருக்கு சார். ஏன்னா எம்எல்ஏ ஒரு முதலமைச்சரை போய் காலில் விழுந்து அளந்தேன் சார். ஓ பன்னீர்செல்வம் காலில் விழுந்தேன். என் தம்பி இறந்துட்டான் ஐயா, ஒரு ரூபாய் இல்ல சார். அவர் ஆறுதல் சொல்லி அனுப்பியிருந்தாருன்னா கூட அந்த நிதியை கேட்டு இருக்க மாட்டேன். இந்த நிதிக்காக மேட்டூர் எம்எல்ஏ, செம்மொழி எம்எல்ஏ அம்மா இந்த ரெண்டு கட்சி ஒன்னா உடையும் போதும் அவரு வந்து அம்மாவா பார்த்து முதலமைச்சர் ஆக்கணும். அந்த அம்மா ஜெயிலுக்கு போகும்போதும் ஓ பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு முதலமைச்சர் ஆக்கினாரு. அவரும் அதே குணம் படைச்சவரா தான் இருப்பாருன்னு நினைச்சு அவரு அணியில போய் சேர்ந்தேன். அவர் அணியில சேர்ந்து அவருக்காக நிறைய பண்ணேன். எத்தனையோ உறுப்பினர்கள் எடுத்துன்னு போய் லிஸ்டோட கொடுத்தேன். ஆனா அவரு மூணு டைம் போய் அவர் வீட்டு வாசப்படியா நின்று மனு கொடுக்குறேன், குடுக்குறோங்கப்பா குடுக்குறோன்னு சொல்லி இப்போ கட்சி ஆபீஸ்ல கொடுத்தா கட்சி ஆபீஸ்ல அவரு மேனேஜர் இருக்கிற அவரு சுத்தமா மதிக்க மாட்டாரு, இதெல்லாம் கொடுக்க மாட்டாரு. அப்ப யாரு கொடுக்குங்க? ரோட்ல போய் அடிப்பட்டவனுக்கு நிதி கொடுக்குறவங்க. சீமான ஊத்தி ஒருத்தன் கடங்காரன் வந்து ஒரு பொண்ணை சேலத்துல விழுப்புரத்துல எரிச்சவனுக்கு நீ அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குற, அவன் என்னைக்கான கச்சை கொடி தூக்கி இருப்பானா? இல்ல அந்த செத்த பொண்ணுன்னு கச்சை கொடி தூக்கி இருக்குமா? இன்னைக்கு அம்மா செத்ததையுமே எங்க அம்மாவை நானும் சாவறதுக்கு பண்ணிட்டுங்க, பஸ்ஸு கண்ணாடி உடச்சுங்க, மரத்தை வெட்டி நடு ரோட்ல போட்டு இந்த ஸ்டேஷன்ல போய் உக்காந்துங்க. இப்படி கட்சிக்காரன்
அடுத்தது பேசலாம், ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னா அடுத்த ஆள் வெயிட்டிங்ல இருக்காங்க.
இல்ல இல்ல சார், நிறைய இது இருக்கு சார். நாங்கெல்லாம் உண்மையான தொண்டை சார், உண்மையான தொண்டை சரிங்களா? அதாவது அப்பா கூட பிறந்தவங்க பன்னெண்டு பேரும் dmk, எங்க அப்பா மட்டும் aiadmk. அந்த அளவுக்கு உண்மையான தொண்டை அந்த ஊர்ல. dmk கட்சிக்காரன் நூறு பேர் என் கட்சியில நான் சேர்த்தி இருக்கிறேன். இதே வந்து வீரமணியை வர வச்சு போட்டா கூட நான் குரூப்ல போட்டிருந்தேன். வீரமணி வர வச்சு நூறு பேர் உறுப்பினர் அட்டையை கிழிச்சு போட்டு நம்ம அதிமுக உறுப்பினர் அட்டையை கொடுத்து நூறு பேர் நம்ம கட்சியில சேர்த்தி இருக்கிறேன். இன்னைக்கு அப்படியெல்லாம் சேர்த்துட்டு இன்னைக்கு எந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்றேன் சார்? எனக்கு கட்சியை கண்டுக்க மாட்டேங்குது. இன்னைக்கு என் பொண்ணுக்கு அடிபட்டு இருக்குது, எனக்கு அடிபட்டு இருக்கு, வீட்டுல சாப்பிட்றதுக்கு சோறு இல்லை சார். இப்படி எல்லாம் கஷ்டப்படணும். கட்சிக்கார ஏதாச்சும் எனக்கு உதவி பண்ணாதானே. அந்த கட்சிக்கார ஆட்சியில இல்லைன்னா கூட பரவாயில்ல, இல்லப்பா நாங்க ஆட்சியில ஆட்சியில ஆண்டுங்கிறவங்க நூறு கோடி கொள்ளாடிக்கிறோங்க, ஐம்பது கோடி கொள்ளாடிக்கிறோங்க, ஐநூறு கோடி கொள்ளாடிக்கிறோங்க, மிஞ்சி போனா கொடுக்குங்களா? ஆனா கட்சிக்கார என்னை கண்டுக்க மாட்டாங்க சார். அதனாலதான் இவரு எனக்கு தெய்வம்ட்டு நான் இவர்கிட்ட வந்து நின்றேன். அன்னைக்கு இந்த ஏடிஎம்கே கட்சியவும் ஆட்சியவும் காப்பாற்றக்கூடிய ஒரே ஆளு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அண்ணன் பழனிசாமி. மற்றவங்க எல்லாருமே வாங்கி சாப்பிடுறவங்க. இன்னைக்கு இந்த சைடு இருப்பாங்க, நாளைக்கு அந்த சைடு இருப்பாங்க. ஆனா அண்ணனுக்காக நான் என்னைக்கும் இந்த எருணாப்பட்டின வாணியம்பாடி தொகுதியில உண்மையான விசுவாசியா இருக்கும் சார். உங்களுக்காக பழனிசாமி அண்ணனுக்காக உண்மையா இருக்குவேன். இன்னைக்கு எந்த நிலைமையில இருந்தாலும் இன்னைக்கு ஏடிஎம்கே ஒரு உண்மையான தொண்டனா நான் இருக்கிறேன்னா இன்னைக்கு அதுக்கு காரணம் நான் அவர் மேல வச்சிருந்த மரியாதை மட்டும்தான். இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நான் dmk ல போய் சேருவேன். என்னோட ஒர்க்கு எல்லாருமே பார்த்துருக்குறாங்க. dmk கட்சிக்காரங்க ஆடி போயிருக்கிறாங்க. நான் பண்ணியிருக்கிற ஒர்க்குக்கு இது வரைக்கும் இந்த ஊர்ல வந்து ஒரு எம்எல்ஏ ஒரு அமைச்சரோ ஒருத்தர் வீட்டை தேடி வந்துக்க மாட்டாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பால் குடம் நூத்தி எட்டு பேருக்கு கொடுத்து எடுத்து பேப்பர் விரிக்கும் போய் அமைச்சரு வீட்டை தேடி வர வச்சுக்கிறாங்க.
இந்த ஆட்சியும் சரி, இந்த கட்சியும் சரி, இந்த கட்சிக்குள்ள பொதுச் செயலாளரா உக்காருன்னா நீங்க ஒருத்தர் இப்போ ஒரு அண்ணன் பேசினாரு, அது சரியான ஒரு ஆளை பொதுச் செயலாளரா பொண்ணு, சரியான ஆள் யாருன்னா என்ன கேட்டா என்னோட பார்வையிலும் சரி என்னோட மனசுலயும் இருக்கிறோம் kc palanisamy அண்ணன் மட்டும்தான் பொதுச் செயலாளர் உக்காரக்கூடிய ஒரே தகுதி. ஓ பன்னீர்செல்வம் பேசலாம், எடப்பாடி பேசலாம், தங்கமணி பேசலாம், வேலுமணி பேசலாம், ஆஹ் ஜெயக்குமார் அண்ணன் பேசலாம். இவங்க எல்லாமே வந்து ஆட்சியில இருக்கிறதுக்கு அந்த அமைச்சர் பதவியை காப்பாத்துறதுக்காக மட்டும் இப்ப வந்து ஜாலரா தட்டுக்கலாம். உண்மையான தொண்டனா யாருன்னு கேட்டா நான் பழனிசாமி அண்ணன் சொல்லுவேன். இன்னைக்கு அவர் வந்து இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவர் கான்பரன்ஸ் மீட்டிங் போட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த கட்சிக்கு போனாலும் இன்னைக்கு அவருக்கு ஒரு பதவி கொடுத்து இன்னைக்கு கோடிக்கணக்கில் துட்டு கொடுத்து அவரை வச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு ஆள் இருக்குது எல்லா கட்சியிலையும். இன்னைக்கு dmk கட்சிக்கு போனாலும் சரி, எந்த கட்சிக்கு போனாலும் பழனிசாமி அண்ணனுக்கு ஒரு மரியாதை இருக்குது. ஆனா இன்னைக்கு ஏடிஎம்கே கட்சியை காப்பாற்றணும், அதுக்குள்ள ஒரு பொது செயலாளர் போடணும், அடிமட்ட தொண்டனுக்கு மரியாதை மறுபடியும் கிடைக்கணும்னு போராடுற ஒரே ஆள் எங்க அண்ணன் kc palanisamy அண்ணன் மட்டும்தான். இந்த செகண்ட் வரைக்கும் அவருக்கு அந்த தகுதி இருக்குது, பொதுச் செயலாளர் ஆகக்கூடிய தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. மற்றவங்க யாரையுமே கிடையாது. ஆட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த ஆட்சிக்காகவும் பாரதிய ஜனதா கிட்ட ஜால்ரா போட்டுக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு அடிமட்ட உறுப்பினரை மதிக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டா நான் பழனிசாமி அண்ணன் மட்டும்தான் சொல்லுவேன். இன்னைக்கு எத்தனை எல்லாரையும் இன்னைக்கு பேசலாம், இன்னைக்கு இவங்கள போடலாம் அவங்கள போலாம், ஆனா உண்மையான தொண்டை இவர் தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா அம்மா இறந்ததுமே இவர் எந்த கட்சினாலும் போய் சேர்ந்திருக்கலாம், இவருக்கு அவசியமே இல்லை, இவருக்கு தலையெழுத்தே கிடையாது. இந்த மாதிரி எல்லாரு கூட கான்பரன்ஸ் மீட்டிங் பேச, எல்லாரு கூட டெய்லி பேசுறதுக்கு இவருக்கு அவசியமே இல்லை. இதா செந்தில் பாலாஜி போனார் பாத்தியா வாங்கி தந்தவரு, அந்த மாதிரி இவர் அந்த மாதிரி நினைக்க கிடையாது. இவர் நினைச்சது இந்த ஏடிஎம்கேவை காப்பாத்தணும், இதுக்குள்ள பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் நியமிக்கணும், அடிமட்ட உறுப்பினரை கூட காப்பாத்தணும் இந்த கட்சியை. அதனாலதான் அவர் நினைச்சாரு. அவர் நினைச்சது கண்டிப்பா வெற்றி அடையும். அதுக்கு என்னோட மாவட்டமோ என்னோட ஒன்றியமோ என்னோட நகரமோ என்னை சுத்தி இருக்கிற அத்தனை மக்களோட சப்போர்ட் அவருக்கு உண்டு.
தொடர்ந்து
எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ரைட், பேசுவோம் ஸ்டாலின், தொடர்ந்து பேசுவோம். ஆ.